கடகராசிக்காரர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு, உங்களுக்கு பிடித்த குரு மிக மிக முக்கியம். இடது பக்க தேகாரோக்கியம், இரத்த ஓட்டத்தை தடைப்படுத்தக்கூடிய இரத்த நாளங்களில் குறைபாடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். இதயத்தை ஒரு முறை முப்பது வயது கடந்தவர்கள் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது முக்கியம். கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து பல விஷயங்கள் சித்திரை பிறந்தவுடன் அதீத மாற்றங்கள் நன்மைகள் பெறக்கூடிய ராசி கடகராசிக்காரர்கள். அதுவரை சிறு சிறு தொந்தரவுகளெல்லாம் காணப்படும். அதே சமயம் இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் எல்லாம் பிரசித்தி பெறக்கூடிய ராசிகளில் கடகம் வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். மகான்கள் தரிசனம், பெரிய மனிதர்கள் தரிசனமெல்லாம் ஏற்படுவது பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடா நட்பு கேடு விளையும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அரசியலில் இருப்பவர்களுக்கு திடீர் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிகளில் கடகராசிக்காரர்கள் வருகிறார்கள். எனவே கடகராசிக்காரர்களுக்கு நட்பு விஷயத்தில் மட்டும் அதீத கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். உடற்பயிற்சிக்கு சிறிது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு, ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தை கொடுப்பார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே நரசிம்மரை பிடித்து கொள்வதும் மிக மிக சிறந்த பரிகாரமாக காணப்படுவதை கடகராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுபகாரியங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு நடைபெறக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சித்திரையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சித்திரை வரைக்கும் யோசிக்கவே யோசிக்கக்கூடாது. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு பரிபூர்ணமாக அனுகூலங்கள், ஏற்றங்கள், திருமண தடைகள், புத்திர சந்தான தடைகள், புதிய வரவுகள், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வது, குடும்பத்தை விட்டு தொலைதூரத்துக்கு சென்று செட்டில் ஆகிறது, அதே போல் குடும்பத்தாருடன் செட்டில் ஆக வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். கண்டிப்பாக பயணங்கள் அதிகமாக வரும். அதுக்கேற்றவாறு எல்லாவற்றிலும் ரெடி செய்து வைத்துக்கொள்வதும், மாத்திரைகளெல்லாம் இந்த பயண பேக்கிலே முதலில் வைத்துக்கொள்வதும், எக்ஸ்பைரி டேட்டு கரெக்டாக இருக்கிறது என்று பார்த்து கொள்வதுமே அனுகூலம்.